Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி கொஞ்சம் ஈவினிங் சீக்கிரமாக மாடிக்கு வந்தேங்க. இப்போ ரொம்ப நாள் ஆச்சுங்க ஈவினிங் டைமில் நைட் டைம்லலாம் மாடிக்கு வரதில்லை. இல்லைன்னா நான் நைட்டு கூட இங்கேயே தான் உட்காந்துருப்பேன் வேலையெல்லாம் முடிச்சப்புறம். இப்போ நான் வரவே இல்லை. சரி, இன்றைக்கி ஈவினிங் வந்தோடனே ஒரு சின்ன சின்ன வேலைகள்லாம் பார்த்தேன். அப்போ ஒரு சில விஷயங்கள் வந்து என் மனசில் பட்டுட்டே இருந்தது. கண்டிப்பாக அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. அதனால தாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னாக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு மாடி தோட்டம் அப்படிங்கிறது வந்து ஒரு செடிகளை வைக்கிறது, என்ன மாதிரி செடி வைக்கலாம், என்ன மரங்கள் வைக்கலாம், என்ன பூச்செடிகள் வைக்கலாம், இந்த மாதிரியெல்லாம் நம்ம நிறையவே வந்து வீடியோஸ் பார்ப்போம், கலெக்ட் பண்ணுவோம், வைப்போம். எல்லாம் ஓகே தாங்க. ஆனால் இதில் என்ன ஒரு சில ட்ராபேக்ஸும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். என்ன இந்த மாதிரிலாம் போடுறாங்க, இதெல்லாம் ஒரு வீடியோவா அப்படின்னு கூட உங்களுக்கு தோணலாம். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து மாடி தோட்டம் வச்சுருக்க ஒவ்வொருத்தரும் இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேங்க. ஏன் அப்படின்னா நான் இந்த மாடி தோட்டம் ஆரம்பித்து 6 மாதம் தான் முழுமையாக கம்ப்ளீட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாங்க. இந்த 6 மாதத்துலேயே எனக்கு நிறைய வந்து என்ன சொல்கிறது, நெகட்டிவான அனுபவங்கள் எனக்கு கிடச்சிருக்கு. பாசிட்டிவ் அப்படிங்கிறது எல்லாருக்கும் உள்ளது, சந்தோஷப்பட வேண்டியது. ஆனால் நெகட்டிவான விஷயங்களையும் நம்ம ஷேர் பண்ணணும்ல கண்டிப்பாக. ஏன்னா நம்ம வந்து மாடித்தோட்டம் அப்படிங்கிற அந்த ஒரு பெரிய சந்தோஷத்துலேயும் அந்த மயக்கத்துலேயும் இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம கேர் பண்ணாமல் விட்டுறோம். அப்படி விட்டதுனால எனக்கு ஒரு சில விஷயங்கள் கஷ்டத்தை கொடுத்தது. ஸோ அதனால் அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிடணும். ஏன்னா நமக்கு வந்த கஷ்டங்கள் வந்து இவங்களுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மட்டும்தாங்க இந்த வீடியோ. மற்றபடி வேறு எந்த நோக்கமும் கிடையாதுங்க. முதல் வேலை வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு என்னுடைய அனுபவம் அப்படின்னா இந்த வெண்டைக்காய் பாருங்களேன். இப்படி இலைகள்லாம் போய் குச்சியாக வர்ற ஸ்டேஜும் கூட வெண்டைக்காயில் வருங்க. இந்த மாதிரி குச்சியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, பக்கத்தில் ஒரு குச்சியை வேற நம்ம நட்டுருவோம். இது வந்து எல்லா தோட்டத்துலேயும் உள்ளது. டக்குன்னு எனக்கு நான் என்னுடைய முதல் அனுபவமே வெண்டைக்காயில் தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அதே மாதிரி குச்சியாகவே ஒரு வெண்டைக்காய் நிற்கிது. இந்த குச்சியை பார்க்கும் பொழுது அந்த அதாவது இலைகளே இல்லாத ஒரு குச்சியையும் அது பக்கத்தில் நம்ம நட்டு வச்சிருக்க குச்சியையும் பார்க்கும் பொழுது எனக்குள்ள ஒரு பயம் ஏற்படுங்க. என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக நான் உங்ககிட்ட சொல்லியே ஆகணும். அதாவது நான் வந்து முதல்ல மாடித்தோட்டம் ஆரம்பித்து ஒரு 2 மாத காலங்கள் தான் இருக்குங்க. அந்த 2 மாதத்துலேயே வந்து எல்லாத்தையும் நான் எப்போவுமே வார வாரம் வந்து ஒவ்வொன்றையும் நகட்டி தூக்கி அந்த மாதிரியெல்லாம் வேலை பார்க்குறது உண்டு. அப்படி வேலை பார்க்கும் பொழுது ரொம்ப கேர்ஃபுல்லாக தாங்க வேலை பார்ப்பேன். ரொம்ப கவனமாக தான் பார்க்குறதா தான் நான் நினச்சிட்டேன். ஆனால் அந்த தோட்டத்தில் நம்ம அது செய்யணும் இது செய்யணுங்கிறதுல ஒரு சில நம்முடைய சேஃப்டியை மறந்துடுறோமோ, நம்மளை அறியாமல் ஒரு சில விஷயங்களை செஞ்சிடறோமோ அப்படின்னு நினைக்கிற மாதிரி அந்த தொட்டியை இறக்கும்போது டக்குன்னு கொஞ்சம் கை வழுகிடுச்சுங்க. அப்படி வழுகும் பொழுது அந்த கம்பு வந்து, அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கம்பு அப்படின்னா கூட ரொம்ப டேஞ்சராக போயிடும். இந்த கம்பு இல்லைங்க, இந்த வெண்டையினுடைய இந்த கம்பு ரொம்ப மெல்லிசாக கண்ணு பக்கத்தில் பட்ட மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. வேறு ரொம்ப அதிகமாக அடிபட்டுடுச்சு, ரொம்ப வலிச்சிடுச்சு அப்படின்லாம் கிடையவே கிடையாது. லேசாக கீழே வைக்கும்போது அந்த கண்ணுடைய டக்குன்னு நம்ம எப்போதுமே சேஃப்டியாக கண்ணை மூடுவோம் தானே, அது மாதிரி கண்ணையும் மூடிட்டேன். ஆனால் கொஞ்ச நேரம் ஆக ஆக எனக்கு ஒரு 9 o'clock ஆகும்பொழுது கண்ணுலேருந்து தண்ணியாக வடிய ஆரம்பித்து வலிக்க ஆரம்பித்த உடனே டாக்டர்கிட்ட போனாக்க அந்த கருவிழியில் வந்து லைட்டாக அந்த தோல் வந்து உறிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. அதை ரொம்ப கடவுளுடைய கிருபை, நமக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், கண் பார்வையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக அதுலேருந்து மீண்டு வந்துட்டோம் ஒரு 10 நாளையிலேயே. ஸோ என்ன சொல்ல வரேன் அப்படின்னாக்க, இந்த மாதிரியான வேலைகள் செய்யும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அவ்வளோ பிரச்சனை வந்ததுக்கப்புறம் கூட இப்பவும் ஒரு சில நேரத்தில் டக்குன்னு நான் கீழே குனிஞ்சிறேன். என்னென்னா ஒரு இலை கிடக்குது, இல்லை ஒரு குப்பையை எடுக்கணும், இல்லை ஒரு இலை ஏதோ ஒன்றில் சடனாக அதை பற்றி தான் யோசிக்கிறோமே தவிர நம்ம மறந்துடுறோம் நம்மளை. இப்போ கூட அந்த ஒரு சின்ன ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டேன். அப்போ மாவு பூச்சியெல்லாம் கட் பண்ணேன். கட் பண்ணோன்னே டக்குன்னு அந்த மாவு பூச்சியெல்லாம் கட் பண்ணதை எடுக்கிறதுக்கு தான் நான் குனிஞ்சனே தவிர, இந்த இடத்துல இங்கே பாருங்களேன், இந்த இடத்துல இந்த கத்தரியும் கூட பாருங்கள் கொஞ்சம் குச்சி குச்சியாக இருக்கா, டக்குன்னு கண்ணில் இடிக்கிற மாதிரி வந்தது. ஸோ நம்ம வந்து மாடி தோட்டத்தில் வேலை பார்க்கும் பொழுது இந்த கவனம் சிதறோம், நம்மளை யோசிக்காமல் அந்த செடிகளை மட்டுமே யோசித்து வேலை பார்த்துடுறோம். ஸோ தயவு செஞ்சு என்னோட உறவுகள் அத்தனை பேரும் ரொம்ப கவனமாக முதல்ல நம்மளை கேர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம இவங்களை கேர் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோளுங்க. ஏன் அப்படின்னா நம்மளை அறியாமல் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மழைக்காலமாக இருக்கட்டும் வெயில் காலமாக இருக்கட்டும், நம்ம தோட்டத்தை எவ்வளவு தான் சுத்தமாக வச்சுருந்தாலும் கொஞ்சம் மண் வந்து தண்ணியோட வெளியே வரும். தண்ணி ஊற்றும் போது மண்ணோ தூசியோ அல்லது ஏதோ ஒரு குப்பை நம்ம தோட்டத்தில் இருந்துகிட்டே தான் இருக்கும். நம்ம எவ்வளோ தான் க்ளீனாக வச்சுருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் அந்த கிட்டக்கிட்டே குப்பை கிடக்குதா, தண்ணி ஊற்றும் போது என்ன ஆகும்னா ஒரு மாதிரி வழுக்கிற மாதிரி, பாசியே பிடிக்காது. இப்போ நம்ம வீட்டில் பாசி பிடிக்கவே விடுறதில்ல, ஆனால் கூட அந்த அழுக்கு தண்ணியோடு சேர்ந்து வழுக்கிற மாதிரியான ஒரு தன்மை இருக்கும். இப்போ நானெல்லாம் வந்து மாடி தோட்டத்துக்கு செப்பல் போட்டுட்டு வரமாட்டேன். ஆனால் நிறைய பேர் வந்து செப்பல் போட்டுட்டு இருக்கிறத நான் பார்த்துருக்கேன். ஸோ செப்பல் போட்டுட்டு நீங்கள் மாடி தோட்டத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த தண்ணியும் இந்த அழுக்கும் சேரும் பொழுது நமக்கு சில நேரங்களில் பாதுகாப்பில்லாத சூழ்நிலைகள் வரலாம், வழுக்கலாம். இல்லை மழை பெஞ்சால் கூட, அது மழைக்காலமோ குளிர்காலமோ மழை பெஞ்சால் கூட வழுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக அதில் நீங்கள் செயல்படணும். அதுக்கப்புறம் இரண்டு விஷயம் சொல்லிட்டேன். மூணாவது, எப்போவுமேங்க கீழே இறங்கும்போது பாருங்களேன், படியில் இறங்கும் பொழுது இப்போ தண்ணி மாடியில் ஊற்றும் போது சில பேருக்கு அந்த தண்ணி வந்து மாடிப்படியில் கூட கீழே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கீழே மாடிப்படியில் எனக்கு வரவே வராது அப்படின்னா கூட என்ன ஆகும்னா, நம்ம தண்ணி ஊற்றிட்டு கீழே போகும்போது நம்முடைய காலில் அழுக்கும் அந்த மண்ணும் சேர்ந்து இருக்கும். அதோடு நம்ம கீழே வரும்போது நமக்கு அது வழுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ஸோ என்ன இப்படி நெகட்டிவாக இந்த மாதிரியான விஷயங்களை பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு நினைக்க வேணாம். இதெல்லாம் நம்ம வந்து திங்க் பண்ண மாட்டோம் எப்போவுமே. ஆனால் நமக்கு அந்த விஷயங்கள் நடக்கும்போது தான் நமக்கு வந்து அச்சச்சோ அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகும். இந்த மாதிரி எனக்கு வலிக்கு இருக்குது. ஸோ அந்த விஷயத்த உங்ககிட்ட நான் சொல்லணும். ஏன்னா நீங்கள் ஒரு படியில் கால் வைக்கிறீங்க, இல்லை கால் ஈரமாக இருக்குது, அழுக்காக இருக்குது, மாடித்தோட்டத்தில் வேலை பார்த்துட்டு நீங்கள் இப்போ மண்ணை கிளறோம், அழுக்கோடு போகிறோம் அப்படின்னா மாடிப்படியில் கண்டிப்பாக வழுக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களில் நம்ம ரொம்ப ரொம்ப கவனமாக நம்ம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயம் மூணாவது விஷயம். நாலாவது விஷயம் அப்படின்னா, இப்போ 2 நாட்களுக்கு முன்னாடி எனக்கு நடந்த அனுபவத்திலேருந்து உங்ககிட்ட சொல்கிறேங்க. சாக்குலெல்லாம் மண்ணெல்லாம் அள்ளி வச்சுருப்போம். இங்கே பாருங்கள், நான் கூட நிறைய சாக்கு மண் கலவை எடுக்கும்பொழுது மிச்சம் இருக்கக்கூடிய மண்ணை இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கோம். நான் என்ன பண்ணேன், எனக்கு ஒரு தொட்டிக்கு மண் போட வேண்டியது வந்தோன்னே ஒரு சாக்கை தூக்கிட்டு போனேன். தூக்கிட்டு போகும் பொழுதெல்லாம் வேக வேகமாக வேலையை முடிக்கணும், இருட்ட முன்னாடி முடிக்கணும், இல்லை காலையில் வேலைக்கு முன்னாடி முடிக்கணும் அப்படிங்கிற மனநிலை தான் நமக்கு இருக்கும். ஸோ நானும் அப்படி தான், சரி இருட்ட முன்னாடி கடகடன்னு முடிச்சுட்டு வீட்டில் போய் வேலை பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஒரு சாக்கை தூக்கிட்டு வந்தேன். சாக்கை தூக்கும்போது நமக்கு அதை தூக்குற அளவுக்கு ஒன்று நமக்கு பலம் இல்லாமல் இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு விஷயங்கள்னால நைட்டியும் அந்த சாக்கும் ரெண்டும் சேரும் பொழுது அந்த நைட்டி தட்டிடுச்சு அந்த சாக்கை தூக்கிட்டு வரும்போது. ஸோ லைட்டாக கீழே ஸ்லிப் ஆகிடுச்சு. அது வந்து ஒவ்வொரு வயதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய அந்த அடிப்பட்டால் நமக்கு கொஞ்சம் அதிகமாகவோ குறைவாகவோ ஏற்பட்டுரும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை கவனமாக செய்யுங்க. அதுக்கப்புறம் இன்னும் நான் சொல்லணும் அப்படின்னாக்க, நம்ம மண்ணை கலரும்போது நிறைய பேர் பார்த்துருக்கேன் இந்த மாதிரி கையிட்டு கலருவாங்க. தயவு செஞ்சு கையிட்டு கலராதீங்க. அதுக்குன்னு ஏதாவது வாங்கிக்கோங்க. இல்லை வீட்டில் வாங்கலை, வாங்க முடியலை, ஏதோ ஒரு காரணம் இருக்குது, எடுத்துகிட்டு வர மறந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஸ்பூனு, கம்பி இந்த மாதிரி விஷயங்களை வச்சுக்கோங்க. அதை வச்சு மண்ணை கிளறுங்க. என்னதான் இருந்தாலும் அந்த மண்ணுக்குள்ளே ஏதாவது கிடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும் அப்படின்னா, இந்த மாடி தோட்டத்துக்கு, அதாவது மாடித்தோட்டம் வச்ச புதுசுன்னு கூட சொல்லலாங்க. மாடித்தோட்டம் வச்ச உடனே ரொம்ப அடர்த்தி, என்ன சொல்கிறது, உங்களுக்கு பழைய வீடியோக்கள், அதாவது ஆடிப்பட்டத்தில் போட்ட வீடியோக்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவ்வளவு அடர்த்தியாக நடக்க இடம் இல்லாத அளவுக்கு. இப்போல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்குங்க. பயங்கர அடர்த்தியாக நம்ம வீட்டில் மாடி தோட்டம் இருக்கும். அப்போ தக்காளி எல்லாம் ஒரு சைடு, வெண்டையெல்லாம் ஒரு சைடு, அப்புறம் கத்தரி ஒரு 3-4 சைடு அப்படி வரிசையாக வச்சுருக்கேன். இப்படி நகர்ந்து போகும் பொழுது தண்ணி ஊற்றி ரொம்ப ஆர்வமாக தண்ணியெல்லாம் ஊற்றி முடிச்சுட்டு வந்துடுவேங்க.
தண்ணி ஊற்றிட்டு வீட்டுக்குள்ளே போன உடனே பார்த்தீங்க அப்படின்னா உடம்பு ஃபுல்லாக தடுப்பு தடுப்பாக இருக்கும், அலர்ஜி ஆகும். அது அது வந்து எல்லாருக்கும் இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா முதல்ல மாடித்தோட்டம் ஆரம்பிக்கும் போது நம்ம வந்து காட்டு வேலை பார்த்து வெயிலில் போய் அந்த மாதிரிலாம் நம்ம பழகியிருக்க மாட்டோம் பார்த்தீங்களா. அப்போ வந்து நமக்கு அந்த மாதிரி அந்த செடிகள் படும் பொழுது அதில் உள்ள சொனப்பு அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் ஏரியாவில், அந்த சொனப்பு படும் பொழுது நமக்கு அது அரிப்பை ஏற்படுத்தும். அதை வந்து க்யூர் பண்ணுறதுக்கு ரெண்டு விஷயம் இருக்குது சார். நிறைய தோழிகள் வந்து சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்து மாடித்தோட்டம் வச்சோம், அந்த அலர்ஜினாலேயே நான் மாடித்தோட்டத்தை விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி சில தோழிகள் சொல்லியிருக்காங்க, நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்தேன் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. எனக்கு வந்து ஒரு வெறித்தனமாக அந்த மாடித்தோட்டம் மேலே ஒரு ஆர்வம் இருந்ததுனால எனக்கு அந்த சொனப்புனால நிறைய அரிப்பு வரும், தடுப்பு தடுப்பாலாம் ஆகும். ஆனால் கூட மாடித்தோட்டத்தை விடுறதுக்கு எனக்கு மனசு கிடையாது. ஐயோ அப்படி ஒரு சூழ்நிலை வந்துடக்கூடாது கடவுளே அப்படின்னு வேண்டிக்குவேன். என்ன பண்ணுவேன் அப்படின்னா, எண்ணெயை வந்து கையில் அதை வெளியில் நமக்கு எங்கெல்லாம் உரசுமோ அந்த இடத்துலலாம் ஆயில் அப்ளை பண்ணிட்டு வருவேன், தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிட்டு வருவேங்க. அது கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மாடித்தோட்டம் வந்து வேலையெல்லாம் முடித்த உடனே போய் இன்னொரு தடவை குளிச்சிருவேங்க நான். அப்படியே மாடித்தோட்டம் வரும்போதெல்லாம் போய் குளிக்கிற பழக்கத்தையும் நான் வச்சிட்டு இருந்தேங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 6 மாதம் முடிஞ்சிருச்சு பார்த்தீங்களா. என்னோடய உடம்பு அவங்க பழகிடுச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. இப்போ ரொம்ப எனக்கு அந்த மாதிரி இங்கே வந்துட்டு போனாவே அலர்ஜி ஆகிறது, வந்தால் குளிக்கணுங்கிறது அந்த மாதிரி இல்லை. நம்ம மண் கலவைகள்லாம் பண்ணுவோம் இல்லையா, அந்த டைமு. அப்புறம் பூச்சி விரட்டிகள் பயன்படுத்தும் போது எப்படினாலும் நம்ம மேலே ஃபுல்லாக அந்த வேப்பெண்ணெய் ஊற்றுறோம் இல்லை மீனமெல்லாம் நம்ம மேலே அவ்வளோ ஸ்மெல் வந்துருங்க. ஏன்னா நம்ம அடிக்கும்போது ஸ்ப்ரேயர் மூலமாக எல்லா காற்றுல எல்லா பக்கமும் வந்து நம்மளும் அந்த ஸ்மெல்லுக்கு மாறிடுவோம். ஸோ அதனால் குளிக்கிறேன்னு தவிர மற்றபடி இப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இல்லை. அதுக்கப்புறம் இன்னும் சொல்லணும் அப்படின்னு, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்ம வந்து ஒரு முருங்கைக்காய் பறிக்கும்போது, முருங்கைக்கீரை பறிக்கும் பொழுது, அதுக்கப்புறம் இந்த கத்தரி இதிலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இலைகளுக்கு பின்னாடி அது கண்டுபிடிக்கிறது எப்படி அப்படின்னாக்கா மேலே ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக ஒரு துகள்கள் மாதிரி டீ தூள் மாதிரி கடந்ததுனாவே அங்கே மொஸ்கோட்டா இருக்குது. எங்கள் ஊரில் சொல்லக்கூடிய மொஸ்கட்டான் கம்பளி பூச்சில் அது இருக்குன்னு அர்த்தம். அதை தொட்டிங்க அப்படின்னாலும் பயங்கரமாக அரிப்பு வரும். அதெல்லாம் கவனமாக, அதாவது நம்ம வேலை பார்க்க போகிறோம் அப்படின்னா அது நமக்கு பாதிப்பு இல்லாத அளவுக்கு நம்ம அந்த மாடி தோட்டத்தை செஞ்சால் மட்டும்தான் நம்ம அதில் ஹாப்பியாக முழுமையாக ஒரு 100% ஹாப்பியாக இருக்க முடியும். ஸோ அதெல்லாம் பற்றாமல் பார்த்துக்கோங்க. மேலே அது இருந்ததுன்னா உங்கள் மேலேயே படாத அளவுக்கு கட் பண்ணி போட்டுருங்க தூரமாக. அந்த மாதிரி விஷயங்களை பண்ணுங்கள். அதுக்கு அப்புறம் வந்து அஸ்வினி பூச்சி, நம்ம லாங் பீன்ஸில் அஸ்வினி பூச்சி வந்தது அப்படின்னா அதை நம்ம தெரியாமல் தொட்டுட்டோம் அப்படின்னாக்க நமக்கு அலர்ஜி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ மாடித்தோட்டம் வைக்கிறது பெருசு இல்லை, அதில் அறுவடை எடுக்கிறது, அதில் நிறைய காய்கறி வாங்குறது, விதை செய்கிறது, அதெல்லாம் பெருசு இல்லைங்க. இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்து நம்ம எந்த அளவுக்கு மாடி தோட்டத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்துகிறோம் அப்படிங்கிறதுல தாங்க நம்மளோட மாடித்தோட்ட சக்ஸஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னாக்க, கொஞ்சம் கவனக்குறைவாக நம்ம அந்த விஷயங்களை பண்ணும் பொழுது மாடித்தோட்டம் வைக்கிறதுக்கு மீறி நம்முடைய உடல்ல பிரச்சனைகள் வந்துடுச்சு அப்படின்னா அது அந்த அளவுக்கு நல்லா இருக்காது இல்லையா? ஸோ நான் சொன்ன விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலும் ஏற்பட்டிருக்கலாம். அப்படி ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் சேஃபாக இனி அடுத்த தடவை பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா காட்ஸ் கிரேஸு, நீங்கள் இனி ரொம்ப சேஃபாக மாடி தோட்டத்தை எல்லா வேலைகளும் செய்யணும். அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு ஆர்வ கோளாறுல அப்புறம் அந்த மம்பட்டி எடுத்து மண்ணை கலக்கிறது வைக்கிறதுலலாம் வந்து எங்கேயாவது பிடிச்சிக்க கூடாது. அதனால ரொம்ப கவனம். அதாவது தொட்டியெல்லாம் 50 லிட்டர் 100 லிட்டர் தூக்கிறது வச்சுறது. ஆனால் அது எங்கேயாவது பெண்கள், மெயினாக நான் பெண்களுக்கு சொல்லுவேன், ஏதாவது இடுப்பில் பிடிச்சிக்கிறது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தவிர்க்கிற மாதிரி மாடி தோட்டத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுங்கங்க. இதெல்லாம் என்னுடைய அன்பான வேண்டுகோள். இதெல்லாம் வந்து உங்ககிட்ட சொல்கிறதோட பர்பஸ் என்ன அப்படின்னா, எனக்கு வந்து எந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு வரக்கூடாது, நீங்கள் சேஃபாக சந்தோஷமாக ஹாப்பியாக கார்டனிங் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் எனக்கு இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லணும் அப்படின்னு தோணுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குன்னு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye friends.